பரிசு? முழு விபரம் இதோ. மற்ற துறைகளில் வழங்கப்படும் நோபல் பரிசுகள் அனைத்தையும் ஸ்வீடன் தலைநகர் ஸ்டாக்ஹோம் நகரில் செயல்படும் துறை சார்ந்த பரிசு குழுவினர் முடிவு செய்கின்றனர். ஆனால் அமைதிக்கான நோபல் பரிசு மட்டும் நார்வே நாட்டு பார்லிமென்ட் குழுவினரால் முடிவு செய்யப்படுகிறது. நோபல் அமைதி பரிசுக்கான விண்ணப்பங்கள் செய்வதற்கான காலக்கெடு இந்த ஆண்டு ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதி. பார்லிமென்ட் உறுப்பினர்கள், சர்வதேச நீதிமன்றம் போன்ற அமைப்புகள், பல்கலை பேராசிரியர்கள், ஏற்கனவே நோபல் பரிசு பெற்றவர்கள், யாருக்கு நோபல் பரிசு தர வேண்டும் என்று பரிந்துரைத்து விண்ணப்பிக்கலாம். குறிப்பிட்ட அந்த காலக்கெடுவுக்குள் முன்னூற்று முப்பத்தெட்டு விண்ணப்பங்கள் நோபல் பரிசு கோரி வழங்கப்பட்டன. இதில், அமைப்புகள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு நோபல் பரிசு கோரி வழங்கப்பட்டுள்ள தொன்னூற்று நான்கு விண்ணப்பங்களும் அடங்கும். இந்த விண்ணப்பதாரர் பட்டியலில் யார் யார் பெயர்கள் இருக்கின்றன என்பதை நோபல் பரிசு குழு வெளிப்படையாக அறிவிப்பதில்லை. டிரம்ப் குறிப்பிடும் ஏழு போர் நிறுத்தங்களும் ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதிக்கு பின்னர் நடந்தவை. எனவே அடுத்தாண்டு நோபல் பரிசுக்கு வேண்டுமானால் அவரை பரிசீலிக்கலாம் என்று ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். ஆனால் அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினரான கிளாடியா டென்னி என்பவர் ஒவ்வொரு ஆண்டும் டிரம்புக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று விண்ணப்பித்து வருகிறார். அதுமட்டுமின்றி டிரம்புக்கு நோபல் பரிசு கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்றும் பிரச்சாரம் செய்து வருகிறார். எனவே இவர் சார்பில் ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதிக்கு முன்னதாகவே விண்ணப்பம் கொடுத்திருக்கிறார் என்றும் செய்திகள் கூறுகின்றன. அந்த விண்ணப்பத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் தான் டிரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். எனினும் அவரது பெயர் தேர்வு செய்யப்படுவதற்கு வாய்ப்பில்லை என்று மேற்கத்திய ஊடகங்கள் தொடர்ந்து செய்தி வெளியிட்டு வருகின்றன. யாருக்கு வாய்ப்பு? நார்வே நாட்டைச் சேர்ந்த ஆஸ்லோ அமைதி ஆய்வு நிறுவனம், யாருக்கு நோபல் பரிசு கிடைக்க வாய்ப்புள்ளது என்று ஒரு பட்டியலை தயார் செய்துள்ளது. அதன்படி பத்திரிகையாளர் பாதுகாப்புக்காக செயல்படும் அமெரிக்காவை சேர்ந்த கண்காணிப்பு குழு, சூடான் நாட்டில் செயல்படும் தன்னார்வ மீட்பு குழுவினர் பட்டியலில் இடம் பெற்றுள்ளனர். இந்த பட்டியலில் டிரம்ப் இல்லை. ரஷ்யாவைச் சேர்ந்த அலெக்சி நவல்னி என்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தபோது திடீரென மரணம் அடைந்தார். அவரது மனைவி யூலியா பரிசுக்கு தேர்வு செய்யப்படும் பட்டியலில் இருப்பதாக பல்வேறு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. என்ன செய்வார் டிரம்ப்? அமைதிக்கான நோபல் பரிசுக்கு தேர்வு செய்யப்படுபவர் பெயர் அக்டோபர் பத்தில் அறிவிக்கப்படுகிறது. அப்படி அறிவிக்கும் போது தனக்கு பரிசு கிடைக்காவிட்டால் டிரம்ப் எப்படி அந்த செய்தியை எதிர்கொள்வார் என்று உலகம் முழுவதும் விவாதம் நடந்து வருகிறது.